மெய்யன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருளமுதம் என்கின்ற காணொலி முழுக்க முழுக்க இறையின்பம் மெய்த்தன்மை இதை ஆராயக்கூடிய ஒரு ஆராய்ச்சி கூடம். இங்கு கற்பனை, பொழுதுபோக்கு நிகழ்வு, உணர்ச்சிகளை தூண்டக்கூடியது எதுவும் இடம்பெறாது. எனவே இந்த மெய்த்தன்மை ஆராயக்கூடிய ஆராய்ச்சி கூடத்திற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்வோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய வேண்டுகோள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொண்டு வாருங்கள். நாம் இறை பயணத்தை தொடருவோம், இறை இன்பத்தை நுகர்வோம், சேர்ந்து பயணிப்போம். வாருங்கள் நண்பர்களே. இந்த இன்றைய காணக்கூடிய தலைப்பு திருநீறு. திருநீறு என்றால் என்ன? அந்த திருநீறு என்பதற்கு ஒரு சிறிய விளக்கம். இதை பற்றி திருஞான சம்பந்த பெருமான் ஒரு பதிகம் இயற்றியுள்ளார். அந்த பதிகத்திலே முதல் பாடலின் உள்ள மெய்யான விளக்கத்தை காண்போம். அதற்கு முன்பாக திருநீறு என்பது என்ன? இப்போ தாவரம் இருக்கு இல்லையா, அந்த தாவரம் வந்து தானாக உணவு சமைத்துக் கொள்கிறது. இது நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த தாவரம் ஒரு சிறிய ஒரு வகை அறிவு கொண்ட, சிற்றறிவு கொண்ட ஒரு தாவரம் உணவு சமைக்கும் போது நாம் பேரறிவு கொண்ட ஒரு இந்த உயிரினங்களிலேயே உச்சபட்ச அறிவு கொண்ட ஆறாம் அறிவு வரை வந்திருக்கிறோம். இந்த ஆறாம் அறிவு வரை உள்ள மனிதன் ஏன் தனக்குத்தானே உணவு உடல் மூலமாக சமைத்துக் கொள்ள முடிவதில்லை? பிற பொருட்களின் உதவியோடு தான் நாம் சமைத்து உண்டு நம்ம நாம் உயிர் வாழ்கிறோம். நாம் இதை தவிர்த்து உணவு சமைக்க முடியுமா நமது உடலின் மூலம்? இதுவே இங்கே கூறக்கூடியது. சரி, திருநீர் என்பது என்ன? திருநீர் என்பது, நீர் என்பது என்ன? அதாவது ஒரு ஆற்றல். சாதாரண வெப்பத்தை கொண்டு ஒரு பொருள் எரிக்கப்படும் போது அந்த அந்த எரிக்கப்படும் வெப்பத்தின் மூலம் கிடை கிடைக்கக்கூடியது ஆற்றல். இந்த ஆற்றலின் மூலம் கிடைப்பதுதான் இயக்கம். இந்த இயக்கத்திலே தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே இயக்கம் என்பது காந்தக்களம். அந்த காந்தக்களம் மூலம்தான் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சரி, இப்போ திருநீர் என்பது என்ன? திருநீர் என்பது ஒன்றுமல்ல, இது நமது தலை உச்சியில் இருக்கக்கூடிய பொன்னம்பலமேட்டிலே இருந்து சுரக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. இது எப்படி நிகழும்? இறைச்சூடு தேவை. இறைச்சூடு என்பது, அதாவது இறை வெப்பம் என்பது சுத்த உஷ்ணம். இந்த சுத்த உஷ்ணம் நமக்கு வேண்டும். இந்த சுத்த உஷ்ணம் வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் இங்கே பாடல். இந்த பாடலின் பொருள், பாடலை உணர்ந்து கொண்டு திருநீறு என்றால் என்ன, அதன் தன்மை என்ன என்பதை நாம் புரிந்து கொண்டு பாடலுக்கு செல்வோம். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயன் திருநீரே. இதுதான் திருஞான சம்பந்தர் தனது இந்த திருநீரை பற்றியான பதிகத்திலே பாடியுள்ள முதல் பாடல். சரி, மந்திரமாவது நீர். மந்திரம் என்பது என்ன? ஃபார்முலா. மந்திரம் என்பது ஃபார்முலா, ஒரு சூத்திரம். என்ன சூத்திரம்? அதாவது இறைவனை எப்படி வணங்க வேண்டும், இறைவன் இறைவன் அருளை எப்படி பெற முடியும், இறைச்சூட்டை எப்படி பெற முடியும் என்கின்ற சூத்திரம். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தவம் ஏற்ற வேண்டும், இறையோடு கலப்பு பெற வேண்டும், இறையோடு ஒன்ற வேண்டும். ஒன்றும் போது நமக்கு கிடைக்கும் என்ன? இறைச்சூடு. வானவர் மேலது திருநீறு. வானவர் என்பவர் யார்? வான் என்பது இந்த தவம் ஏற்றுவதன் மூலம் வான் என்று சொல்லக்கூடிய ஆகாய சக்தி வருகிறது. அந்த ஆகாய சக்தியின் மூலம் அவர் என்றால் அவர் கொண்டுள்ளார். கொண்டுள்ள மேல் எது என்றால் மேல் எது என்பது தலை உச்சி. இந்த தலை உச்சியில் உள்ளது நீர். சுருக்கமாக புரிந்து கொள்ளுங்கள், விளக்கமாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். சுந்தரமாவது நீர். இந்த சுந்தரம் என்பது நெருப்பு, அழகு, அதாவது சிவப்பு என்ற பொருள். கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த சுந்தரம், அந்த நெருப்பு தான் இங்கே சுந்தரம் என்று சொல்லுகிறார். துதி துதிக்கப்படுவது நீர். துதிக்கப்படுவது என்றால் இந்த நெருப்பு உண்டாக்கப்பட வேண்டும் இல்லையா? இந்த நெருப்பு உண்டாக்கப்பட வேண்டும் என்றால் துதிக்கப்பட வேண்டும். எப்படி துதிக்கப்பட வேண்டும்? மூச்சு காற்றின் மூலம் துதிக்கப்பட வேண்டும். அந்த மூச்சை, இறை மூச்சை, பிராண மூச்சை நாம் உள்வாங்கும் போது அந்த பிராணசக்தியானது உள்ளே சென்று நெருப்பை எரிவதற்கு பயன்படுகிறது இந்த பிராணசக்தி. இதுதான் துதிக்கப்படுவது நீர். தந்திரமாவது நீர். இந்த பிராணசக்தி இருக்கு இல்லையா? தந்திரம் என்பது என்ன? இங்கே தமிழ்ல சொல்வார், தந்திரத்துக்கு உண்மையான பொருள் பித்தலாட்டம். என்ன சரியான பித்தலாட்டம் என்று சொன்னால் தப்பா நினைக்காதீங்க. பித்தலாட்டம் என்பது ஒரு பெரிய வார்த்தை. அந்த வார்த்தையை வந்து உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளுங்கள். பித்தலாட்டம் என்பது இறையாட்டம். பித்தம் தலைக்கு ஏறிவிட்டது. பித்தம் என்பது என்ன? இறைத்தன்மை தலைக்கு ஏறிவிட்டது என்று அர்த்தம். நாம் தவறு தவறுதலாக ஒவ்வொரு பொருளையும் புரிந்து கொள்கிறோம் நண்பர்களே. பித்தலாட்டம், இறை நடனம் ஏற்படுகிறது. என்ன ஒரு ஒரு வார்த்தை விளையாட்டு பாருங்கள். இதுதான் தந்திரம். இந்த தந்திரம் தான் பித்தலாட்டம். இந்த சுவாசம் நிகழ்ச்சி நடைபெறும் போது நெற்றி புருவம் இயங்குகிறது, தலை உச்சி இயங்குகிறது, அங்கே அமுதம் சுரக்கப்படுகிறது. சமயத்தில் உள்ளது நீர். அந்த நேரம், சமயம் என்பது நேரம். அந்த தந்திரம் என்று சொல்லக்கூடிய இறை நடனத்தில் சமயம் என்றால் அந்த நேரத்திலே அங்கே சுரக்கப்படுவது நீர். செந்துவர் வாயுமை பங்கன். செந்துவர் என்றால் அணு, அணுத்தன்மை, அணுத்தன்மையை உணர்ந்தவர், அதாவது மூலத்தை உணர்ந்தவர். அந்த மூலத்தை உணர்ந்தவர் தான் செந்துவர். செந்துவர் என்பவர் தவம் ஏற்றுபவர். மூலத்தை உணர்ந்து, இறைத்தன்மை உணர்ந்து, அதன் நுண்ணிய தன்மையை உணர்ந்து, இறை சுவாசம் என்று சொல்லக்கூடிய பிராணசக்தியை உள்வாங்கி அங்கே மேலே எழுப்பி இறை நெருப்பை உண்டாக்குபவர் தான் செந்துவர். வாயுமை என்றால் உயிராற்றல், லைஃப் ஃபோர்ஸ். அந்த லைஃப் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய உயிராற்றலை தரக்கூடிய அந்த அணுவின் நிலைதான் இங்கே வாய்மை பங்கன். பங்கன் என்பது தரக்கூடியவன், அந்த உயிராற்றலை தரக்கூடியவன் திரு ஆலவாயன் திருநீரே. திரு என்பது இறைவன், உங்களுக்கு தெரியும். ஆலவாயன் என்பது ஆழம் என்பது மதில் உச்சி. இங்கே நமக்கு உடலிலே மதில் உச்சி என்பது என்ன? தலை உச்சி. இந்த தலை உச்சி வாயன் என்பது நுழைவு வாயில். அந்த அமுதம் சுரக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் ஆலவாயன் என்று சொல்லக்கூடிய தலை உச்சியிலே இருக்கக்கூடிய பொன்னம்பல மேட்டிலே நெருப்புச்சூடு பட வேண்டும். அந்த நெருப்புச்சூடு, இறைச்சூடு, நல் சூடு. அந்த நல் சூட்டோடு இறையோட இறையாற்றல் உள்ளே புகுந்தால் அங்கே நெருப்பு எரியும். அந்த நெருப்பின் மூலம் கிடைப்பது தான் திருநீர். புரிகிறதா? எவ்வளவு ஒரு ஆனந்தம்! இந்த ஆனந்தமான திருநீரை நாம் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம்? எனவே இதுதான் திருநீற்றின் தன்மை. இந்த திருநீர் என்று சொல்லக்கூடிய நமது உடல் சுரக நாமே சமைக்கக்கூடிய உணவு, அந்த உணவு தான் அமுதம். இந்த அமுதத்தை பருகுவோம், ஆனந்தம் அடைவோம். இந்த அமுதத்தை பர பருகிவிட்டால் போதும், இறை இன்பத்தின் உச்ச நிலையை அடைந்து விடலாம். இதை நோக்கிதான் சித்தர்களும் தவ ஞானிகளும் யோகிகளும் சென்று கொண்டிருந்தார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள், சென்று கொண்டு இருப்பார்கள். எனவே இந்த நிலையை இந்த நிலையை நோக்கி நாமும் செல்வோம். இறை இன்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமுத நிலையை நாம் பெறுவோம். அந்த அமுத நிலையை பெறு பெற்று ஆனந்தம் அடைவோம். எல்லோரும் வாருங்கள், களிப்படைவோம். நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியோடு இந்த பதிவை இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம். சந்திப்போமா? சந்தித்துக் கொண்டே இருப்போம். வாருங்கள்.